வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத வந்து எத்தனை பவுனு, அப்போ வந்து ஆரம், நெக்லஸ்ஸு, மற்றபடி வந்து பிரேஸ்லெட் எல்லாமே வந்து 1 பவுனு, அரை பவுனு, 2 பவுனு இப்படியெல்லாம் இருக்கும். வந்து ஞாயிற்றுக்கிழமை அவங்க வந்து 2 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம கடையை வந்து எடுங்கக்கா, நீங்கள் வரப்பெல்லாம் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நிறைய பொருள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நான் வந்து வீடியோ எடுக்கிறது கிடையாது, போயிடுவேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வீடியோ எடுத்துருக்கிறேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் சண்டே ஃப்ரீயாக தான் இருப்பேன். அன்னைக்கு வந்து அண்ணன் கடையை வந்து ஃபுல்லாக என்னென்ன பொருள், எத்தனை எத்தனை கிராம் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறத வந்து லைவாக நம்ம வந்து வீடியோ போடுவோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தங்கச்சி பையனுக்கு வந்து கவினுக்கு வந்து இன்னைக்கு கொலுசு எடுக்க தான் வந்திருக்கிறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். இப்போ பெரிய கடை தெருவுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த கடைக்கு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ராம்தேவ் பாட்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டு கடை தான். நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து டிசைனும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து விலையும் கம்மியாக எடுத்துக்கலாம். மித்தபடி வந்து பொருள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இவ்வளோ இது கம்மி பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு கிடையாது. அவங்களே நம்மளுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. எவ்வளோ கடையில் எடுத்தாலும் இந்த கடையில் எடுத்தால் தான் நம்ம மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். வாங்க போயிட்டு கடைக்கு பார்க்கலாம்.
எல்லாரும் பாருங்க.
இங்க பாருங்க, இவங்க கடை தான். பொருளெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து வெள்ளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசு, வெள்ளி ஏறினா அதேமாரி மோதிரம், கம்மல் இதே போலலாம் எடுத்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா கருத்து போயிடும். ஆனால் என்னமோ தெரில, இந்த கடையில் எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா மனசு நிறைவாகவும் இருக்கும். அந்த பொருளும் வந்து நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது, அப்படியே பிரைட்டாக இருக்கும். நாங்கள் போயிட்டு எடுத்தோம். வந்தாச்சு இப்போ கடைக்கு.
சொல்லுங்க, என்ன வேணும்?
இந்த பையனுக்கு கொலுசு எடுக்கணும்னா அங்கே பாரு, இங்கே பாரு. டேய், கொலுசு எடுத்துருவோமா? ஆ, வேண்டாமா? ம், உன் பழைய கொலுசை கொடுத்துட்டு புது கொலுசு எடுத்துருவோமா?
புதுசா 4500.
ம்?
எப்படியா அப்படியா?
இந்தா, இந்தா, இந்த மாமா எடுத்துட்டாரு.
4000 மட்டும் பாக்கி தரேன்.
ஆ, இங்க பாருங்க.
4230 வரும்.
உட்கார், உட்கார், உட்கார்.
ரொம்ப ஜாக்கிரதை தரோம்.
ரொம்ப வருப்பா.
உட்கார் கவி. உட்கார், உட்கார், உட்கார். எடுப்போம், எடுப்போம், எடுப்போம். அடிப்பாங்க. இங்க பாருங்க, கொலுசு மாடல். அழகழகா இருக்கு. தெரியுதா? டேய் டேய், பாருங்க, எல்லாம் கொலுசோட டிசைன். நம்ம கடைக்கு வந்தால் எதை தான் எடுக்கிறதுனே தெரியாது. டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்கும். வாவ், எடுப்போமா? ஏய். உட்காரு, உட்காரு. உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான். இந்த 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 உனக்கு தான். இந்த கவர்ல இருக்கு. அப்படியே பார்த்துக்கோ.
ஏன்னா கேட் நம்பருக்கு அது 275.
பாரு, போய் பார்க்க விட்றா. அங்கே வைப்போம் வைப்போம். இங்கே அப்படின்னு வந்து இந்த கொலுசு எடுப்போமா, ஜாலரா எடுத்துக்கோமா?
இதே எடுத்துடலாம்க்கா,
76 50.
ஆ, நல்லா இருக்கா?
இதே எடுத்துடலாம்.
டிசைனே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குது, நிறைய இருக்குது.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பெண் குழந்தைக்கு உள்ளது சூப்பராக இருக்குது பாருங்க டிசைன்.
சபினா தானே?
நம்ம ரொம்ப காஸ்ட்லியாக தான் எடுக்கணும்னு தேவையில்லை, சிம்பிளாகவும் வந்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதே போல் வந்து எடுத்துக்கலாம். நல்லா அழகாக இருக்கும். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு சவுண்ட் அதிகமாக இல்லாமல் சிம்பிளாக எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதே போல் எடுத்துக்கலாம்.
வீட்டு யார் பேர்?
பொம்பளை பிள்ளைகளுக்கு
கருணார் தானே?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கருணார் அந்த தானே?
டிசைனே பாருங்க, ஒரு ஒரு டிசைனும் நல்லா அழகழகாக இருக்குது பாருங்க.
கர்நாடகா தானே?
எவ்வளோதான் பெரிய பெரிய டிசைனாக இருந்தாலும் ஆனால் பொம்பளை பிள்ளைக்கு உள்ள கொலுசு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. இது பாரு நந்தினி, இதை எடுத்துக்கலாமா?
கேட்டு போடு, கேட்டு போடு.
ஏன்னா இவன் ஆம்பளை பிள்ளைக்கு வந்து அதிகமாக சவுண்டும் இல்லாமல் காலுக்கு வந்து நல்லா பட்டையாக எடுத்தாச்சு. இதுதான் இப்போ எடுத்துருக்குறோம்.
எவ்வளோன்னு சொல்லுவாங்க?
விலை சொல்லுங்க, ஜாஸ்தியாக சொல்லிடாதீங்க, நான் பயந்து கடை விட்டு ஓடுற அளவுக்கு. 109 கிராம் இருக்குது. கிராம் பார்த்தீங்கன்னா 79 கிராம் இருக்குது.
15,500, 15,000 வரும்.
15,000மா? ஃபைனல் பண்ணுங்க,
ஃபைனல் தான் 15 ரூபா சொல்லுவாங்க.
கம்மி பண்ணி கொடுங்கண்ணா.
கம்மி பண்ணி தான் சொல்கிறேன் இல்லையா? செய்கூலி சேதாரம் இல்லாமல் போட்டுக்கிறேன். 79,900. இன்னைக்கு ரேட்டு கால்குலேட் 380 ரூபா. 900 இன்ட்டு 180, 14,380 ரூபா. வேஸ்டேஜ் இல்லை, செய்கூலி இல்லை, மேக்கிங் சார்ஜ் வேஸ்டேஜ் இல்லை, எதுவுமே இல்லாமல்.
எதுவுமே இல்லாமல் இன்னும் குறைச்சா நல்லா இருக்கும்.
இதுதான் கொஞ்சம்
குறைச்சா குறைச்சிடாதீங்க.
இந்த இதுக்கு மேலே கொடுக்குற மாதிரி.
இது ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செய்கூலி சேதாரம் வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் வந்து 14,380 ரூபா போட்டிருக்காங்க. வெயிட் எவ்வளோங்கண்ணா? இது பிடிச்சி வச்சுருந்தாங்களே.
கிராம் இருக்கு
79 கிராம், 900 மில்லி.
900 வெள்ளி.
இதுதான் இப்போ ஃபைனல் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. பெரிய பையா கொடுக்க மாட்டீங்களா?
போதும்.
எங்கே போனாலும் ஜவுளி எடுக்க போனாலும் சரி, கடைக்கு வந்தாலும் சரி, பைய அது போல் ஜவுளி கடைக்கு போனால் கம்பு பை, இங்கே வந்தது பார்த்தீங்கன்னா இந்த கொலுசு தான் ஃபைனல் பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த கடைக்கு நாம்தேவ் பாட்டிலுக்கு வாங்க. சூப்பராக இருக்கும், பொருள் வந்து தரமாக இருக்கும். யாரெல்லாம் இந்த கடைக்கு நான் வந்து இப்போ வீடியோ போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்கா நானும் அந்த கடைக்கு தான் போவேன் அப்படின்ட்டு ஒரு சில பேர் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடை தெருவுலேயே வந்து சிராக்குக்கு இந்தாண்ட ஒரு 2 கடை தள்ளி சந்துக்குள்ளே வரணும். வந்தீங்கன்னா அந்த கடை இருக்குது. நாம்தேவ் பாட்டில்னு வெளியில் கூப்பிட்டாலுமே உள்ளே சொல்லுவாங்க, நீங்கள் கரெக்டாக வந்துடலாம். பொருளும் வந்து தரமாக இருக்கும். இந்த கடைக்கு வந்து பொருள் எடுங்க. நாங்களும் வந்து இப்போ கவினுக்கு வந்து கொலுசு எடுத்தாச்சு. அமௌண்ட்டு பே பண்ணியாச்சு. இந்த கொலுசு தான் வந்து எடுத்துருக்குறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ எடுத்துக்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.